அரை மயக்கத்துல இருக்கும் பொழுது இவ்வளோ ஆக்ரோஷமா கடிக்கிற இந்த சிறுத்தை
கேரள மாநிலம் வயநாடு பகுதிக்கு இரை தேடி இரவு நேரத்துல வந்த சிறுத்தை நிதானம் தவறி அருகில் இருந்த கிணத்துக்குள்ள விழுந்துட்டு இருக்குங்க. விடியற் காலையில உருமல் சத்தம் கேட்டு அந்த பகுதியில எட்டி பார்த்த மக்கள் விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அருகிலுள்ள வனத்துறைக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. தீயணைப்பு வீரர்களும் வனத்துறை வீரர்களும் சம்பவ இடத்துக்கு வர்றதுக்குள்ள இந்த புலி கிணத்துல விழுந்த விஷயம் ஊர் முழுக்க தீயா பரவி ஊர் மக்கள் நிறைய பேர் அதை வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீரர்கள் வந்து அந்த புலியோட நிலவரத்தை பார்க்கறாங்க. அந்த புலி ஆக்ரோஷமாகவும் பதட்டமாகவும் இருக்கிறதால அந்த புலியை மயக்க ஊசி செலுத்தாம மீட்க முடியாதுன்னு உணர்றாங்க. கால்நடை மருத்துவர்களை வர வச்சு மயக்க ஊசி செலுத்தி அந்த சிறுத்தையை மீட்கலான்னு முடிவு பண்ணி கால்நடை மருத்துவரை வர வச்சு அதுக்கு மயக்க ஊசி செலுத்துறாங்க.
சிறுத்தை
சிறிது மயக்க நிலை வந்த உடனே மீட்பு கூடைய அந்த கிணத்துக்குள்ள வீரர்கள் இறக்குறாங்க. அந்த மீட்பு கூடையில அந்த சிறுத்தையை கேரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா மேல எடுக்கிறாங்க.
கரைக்கு
என்னதான் அரை மயக்கத்துல அந்த சிறுத்தையை கரைப்பகுதிக்கு கொண்டு வந்தாலும் அதனுடைய இயல்பு நிலையிலிருந்து வீரியம் கொஞ்சம் தாங்க குறைஞ்சிருந்தது.
பாதுகாப்பு காரணங்களுக்காக சிறுத்தையை ஏந்தி இருக்கிற மீட்பு கூடையை சுற்றி புது வலையை போட்டு சுற்றி அந்த வலையை ஒரு கட்டையோட இரண்டு முனையிலையும் கட்டி அந்த கட்டையை வீரர்கள் சுமந்து மீட்பு வாகனம் வரைக்கும் தூக்கிட்டு போகிறாங்க.
அந்த சிறுத்தை தொடர்ந்து அரை மயக்கத்திலே இருந்தாலும் தன்னுடைய கடிக்கிற நிலையிலிருந்து மாறவே இல்லை.
பாதுகாப்பு.
பாதுகாப்பான தூரத்துல இருந்து வலையோட சுருட்டி அந்த சிறுத்தையை இரும்பு கூண்டுக்குள்ள அடைச்சி வனத்துறை மருத்துவரிடம் எடுத்து சென்று அதுக்கு ஏற்பட்டுகிற சிறு சிறு காயங்களுக்கு சிகிச்சை அளித்து அந்த சிறுத்தையை அடர்ந்த வனப்பகுதியில ரிலீஸ் பண்றதுக்காக எடுத்துட்டு போயிட்டாங்க.
வன.
இந்த வீரர்களுடைய செயல்களை மனதார பாராட்டணும்னா வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.